Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1 கப் புழுங்கல் அரிசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி நல்லா பொரி மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே பேனில் 4 டீஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதிரியாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 1 கப் அரிசிக்கு 1 கப் வெல்லத்தை சேர்த்து 3/4 கப் தண்ணியை சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதுங்க, இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. இப்போ வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 1 கப் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச அரிசியை சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம அரைச்ச வேர்க்கடலையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருவலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உருண்டை பிடிக்க சரியான பதத்துக்கு வரும். உங்களுக்கு இந்த மாதிரி இலகன மாதிரி இருந்துச்சுன்னா அரை கப் வேர்க்கடலையை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ லட்டு பிடிக்க சரியான பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ கையில் கொஞ்சமாக நெய்யை தடவி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான அரிசி மாவு வேர்க்கடலை லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்வீட்டுன்னு கேட்டால் இந்த மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இதில் அரிசி, வேர்க்கடலை, தேங்காய், வெல்லத்தை சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷாருக் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.